சங்கர் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவர் வந்து ஜெயிலில் இருந்து கூட்டு போகும்போது அவங்க எப்படியும் கோவையில் வச்சு கொல்ல போகிறாங்க. என்ன
அவர் வண்டியில் கூட்டு போனாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் பேசினது நான் வந்து ஒரு தப்பாக கூட இருக்கும், ஏற்றுக்கிறேன். ஏன்னா லேடிஸை பற்றி பேசுனாங்க. இந்த அந்த அந்த அருணுக்கு தான் இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, அருணு கூட போகிறாங்க கொள்றாங்கன்ற அது நம்மளுக்கு தேவையில்லாத வார்த்தை. நீங்கள் பேசுகிற வார்த்தை வந்து அருண் ச சவுக்கு சங்கர் பேச்சுன்னா யூடியூப்னா கண்ணை வெடிய வெடிய நான் பார்ப்பேன், ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நான் பார்ப்பேன். சில பேர் வேண்டாதவங்க தான் அந்த பாண்டியன் இன்னொருத்தர்லாம் வந்து அவர் அப்படி அவர் இப்படின்றது இல்லை. சவுக்கு சங்கர் கரெக்டாக தான் பேசுகிறாரு. டிஎம்கே ஏன் இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஸ்டாலினை பற்றி பெருமையாக பேசினாரு. ஆ குறை தானே சொல்கிறாரு, குறை குறை நேரம் தானே சொல்கிறாரு, ஏற்றுக்க வேண்டிய விஷயம் தானே. இப்போ இவர் அது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வரும்போதே ஒரு கூட்டு போகும்போதே ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, அந்த ஆக்சிடென்ட் வேணும்னு தான் நடந்திருக்கு. அதே மாதிரி இப்போ காவல்துறையில் வந்து இந்த ஆறு லேடிஸ் ஒன்றா சேர்ந்து ஒரு ஆம்பளைய கட்டையால் அடித்தா கை உடையுமா உடையாதா? ஆறு பேர் ஒருத்தர்னா அவர் சமாளிக்கலாம், ஆறு பேர் எப்படி சமாளிக்க முடியும்? ஆ அந்த மாதிரி அவரை சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் குரல் கொடுத்தாருன்றதுனால பேசுகிற அகேன்ஸாக பேசுகிறாருன்றதுனால அவரை வந்து வன்மையாக கண்டித்து உள்ளே போடணும், அப்போ தான் யாரும் அது மாதிரி பேச மாட்டாங்க அப்படின்றாங்க. இப்போ இப்போ பேசுகிற ஒரு நாலு மீடியா அந்த பேர் எனக்கு ஞாபகம் ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க. இந்த ரா பாண்டியன், இன்னொருத்தர் சோப்பா ஒருத்தர் இருப்பார், அவரும் அப்படி தான் பேசுகிறேன். நானும் உள்ளே இருந்து வந்தேன், நானும் இது மாதிரி பேசினேன், இப்போ அவர் நான் நான் நேர்மையாக பேசினேன், என்னையும் உள்ளே வச்சாங்க. சாட்டை துரை முருகன், அந்த பாண்டியன், இதெல்லாம் வந்து பேச ஒரு ஒரு மீடியாட்டெல்லாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அவருக்கு போராடணும். அவன் விரோதியோ விரோதி இல்லையோ அதுதான் மீடியா. யூடியூப்னா அதுதான் யூடியூப்பு. அப்போ உனக்கு நீ பணத்தை வாங்கிட்டு நீ அரசாங்கத்துக்கு சப்போர்ட்டாக பேசுவியா? நான் கேட்குறேன், நீ பணத்தை வாங்கிட்டு நீ அரசாங்கம் சப்போர்ட்டா சவுக்கு சங்கருக்கு சப்போர்ட்டாக பேசு. அது அவர் நல்லது தானே சொன்னார், அவர் நான் கெடுதலாக சொன்னார், நல்லது தானே பேசினாரு, ஒவ்வொரு வார்த்தையும் நிறைய தானே பேசுறாரு. எடப்பாடி கூட தான் சொன்னார், இந்த மாதிரி கரெக்டாக ஒதுங்கி இருக்காரு, கொண்டிருக்காரு, பாஜகவில் சேரல, சேர்ந்தாருன்னா நான் கண்டிப்பாக அவர் அசிங்கப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னார். அது ஏற்றுக்க வேண்டிய விஷயம்தான். சேர்ந்து அவர் ஆட்சி வந்து சேர்ந்தாருன்னா ஏற்றுக்க வேண்டிய விஷயம்தான். அவர் என்ன சொல்லி முன்கூட்டியே சொல்லிட்டாரு, என்னது எடப்பாடி வந்து இப்போ வேணா ஒதுங்கிட்டாரு, பெருந்தன்மையாக நல்ல நல்ல முடிவு எடுத்திருக்காரு, பாராட்டுறேன்னு சொன்னார். அதே நேரத்தில் வந்து எடப்பாடி வந்து பாஜக ஆட்சி ஆளும்போது நான் சேர்ந்துட்டேன்னு சொன்னால் நான் வன்மையாக கண்டிப்பேன்னு சொன்னார். அது ஏற்றுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா கரெக்டாக பேசக்கூடிய ஒரு மனுஷனை பொய்யான புகாரை தள்ளி அரசாங்கம் வீண் பழி செய்யுது. ஏன்னா அரசாங்கத்தை பற்றி குறை சொல்கிறாருன்றதுனால இது முழுக்க முழுக்க அரசாங்கம் பண்ண டிஎம்கே பண்ண வேலை தான், டிஎம்கே சதி தான். டிஎம்கே சதி கூட மீடியா ஆட்கள் யூடியூப்புக்காரங்களாம் ஒன்றா ஒரு பத்து யூடியூப்காரங்க இது அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு வேலை செய்கிறாங்க. இதுதான் உண்மை சார்.
அவர் மேலே இன்னொரு கேஸ் போட்டிருந்தாங்க.
அவர் வீட்டில் வந்து பொட்டல பொட்டலமாக கஞ்சாலாம் இருக்கு.
அது என்னங்க, ஒரு ஒரு மீடியா ஆட்கள் போய் வந்து கஞ்சா தூக்கி உள்ள வைக்க முடியுமா? அவன் அவருக்கு அறிவு இருக்காது, எனக்கு அறிவு இருக்காதா? நான் ஒரு ஒரு பொது இடத்துல இருக்கிறேன், நான் போய் கஞ்சா வீட்டில் வைப்பேனா? நம்ம அரசாங்கம் தான் இந்த மாதிரி போலீஸ்காரன் தான் அறிவு இல்லாமல் சொல்றான்னா நம்மளுக்கு அறிவு இல்லையா? அவனுக்கு அது மாதிரி செய்யறான்னா இவன் எப்படி ஒத்துக்கலாம்? அது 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 இல்லவே இல்லை. நீங்க ஒரு பதவியில் இருக்கிற, இப்போ முதலமைச்சர் இருக்காரு, அவர் வீட்டில் கஞ்சா கஞ்சா பிடிக்க முடியுமா? உதயநிதி அவர் வீட்டில் கஞ்சா, அமைச்சர் வீட்டில் கஞ்சா பிடிக்க முடியுமா? போனால் போய் எடுக்க சொல்லலாம், பார்க்கலாம். எடுக்க மாட்டாங்க. இப்போ எடப்பாடி எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு, அவர் வீட்டில் கஞ்சா எடுக்க சொல்லலாம். சும்மா இவனுங்களே போட்டு ஏதாவது ஒரு பொய் வழக்கை போட்டு ஒன்றரை கிலோ கஞ்சா போட்டால் தான் பத்து வருஷத்துக்குள்ளே வர மாட்டாங்க, அப்போ தான் அஞ்சு வருஷம் டிஎம்கே ஆட்சி நிலையா நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இவனுங்க அது மாதிரி பண்ணுறது.
குண்டாசுலலாம் போடுறதா சார்?
குண்டாசில் போடுறேன்னு போட்டான், அது கடவுள் ஒருத்தர் இருப்பார். என்னைக்கும் கடவுள் ஒருத்தர் இருக்கார்ல, அது உண்மையும் பொய்யோ நேர்மையும் உண்மையும் அது வந்து கடவுள் ஒருத்தர் இருக்கார், பார்த்துப்பார். நீ அநியாயத்துக்கு துணை போனா நீ அநியாயமா அழிஞ்சு போவ. யாரா இருந்தாலும் சரி, எந்த முதல்வராக இருந்தாலும் சரி, முதல்வர் அந்த அநியாயமா பழி போட்டாருன்னா அவர் முதல்வர் கை கால் வராமல் விழுந்து செத்து போயிடுவார். புரியுதுங்களா? அவன் உதயநிதி அது மாதிரி அநியாயமா கவை போட்டா ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிடுவார். அதான் உண்மை. அதனால அநியாயத்துக்கு துணை போவாதீங்க. எந்த அரசாங்கம் வந்தாலும், எடப்பாடி வந்தாலும் அந்த மாதிரி பழிவு போட்டாலும் எடப்பாடி செத்து போயிடுவார். எடப்பாடி வந்து என்ன செஞ்சிருக்காரு, எல்லாத்தையும் பணத்தை கொடுத்து எல்லாரையும் வாங்கி வச்சிருக்காரு. ஆனா உன்னால ஒரு சீட்டு ஜெயிக்க முடியாது. இப்ப சொல்றேன், ஒரு எம்பி சீட்டு வர முடியாது எடப்பாடியால. இப்ப இப்பயும் சொல்றேன், ஒரு எம்பி சீட்டு வர முடியாது. எடப்பாடி வந்து
சீமான் மட்டும்தான் கொஞ்சம் ஆதரவாக பேசியிருக்காரு.
சி சீமானும் கண் துடைப்பு தாங்க. சீமான் ஸ்டாலின் பணத்தை கொடுத்துட்றாருங்க. பேசுற வரைக்கும் நீ பேசு, நான் அவனை அடிக்கிற வரைக்கும் அடிக்கிறேன், நீ பேசுற வரைக்கும் பேசிக்கன்றாரு. அவர் தனியா எப்படிங்கப்பா ஒரு கட்சியை நடத்த முடியும்? தனியா எப்படிங்க டெபாசிட் நிறுத்த முடியும்? அவர் ஸ்டாலின் கொடுக்குற பணமும் எடப்பாடி கொடுக்குற பணத்தால் தான் அவர் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு நிற்கிறார். இதுதான் உண்மை. சவுக்கு சங்கருக்கு நியாயம் கிடைக்கட்டும். சவுக்கு சங்கர் நல்ல மனுஷன். அவருக்கு குண்ட சட்டத்தெல்லாம் போட்டாங்கன்னா பாவத்தை அவனுங்களே அனுபவிப்பானுங்க.
சார், அவங்க எப்படி சார் அவ்வளோ சொத்து வந்து அப்போ நீங்க சொல்லுங்க.
யாருக்கு சவுக்கு சொத்து வந்து
எக்ஸ்ட்ரா கார் வச்சிருக்காரு, கிரெட்டா வச்சிருக்காரு.
என்னங்க ஒரு மூணு கோடி ரூபா சொத்து, அது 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 பெரிய சொத்தாங்க. இவ்வளோ வருஷம் மீடியாவில் இருக்கிற நீங்கள் இவ்வளோ வருஷமா இருக்கிறீங்க. முதல் நீங்கள் எவ்வளோ வரும்போது எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, இப்போ எவ்வளோ சம்பளம், இப்போ எவ்வளோ உங்ககிட்ட வருமானம் வருது சொல்லுங்க பார்க்கலாம். மூணு கோடி ஒரு சொத்தா? லட்சம் லட்சமாக கோடி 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 லட்சம் கோடி வச்சிருக்கிறானுங்க, அதை செய்யலை. அப்புறம் அதே மாதிரி அரசாங்கம் வந்து ஏ எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. இப்போ அடுத்தது டிஎம்கே வந்து ஆட்சி ஆளணும்னா தயவு செஞ்சு டிஎம்கே முதல்வரே, சிஎம் அவர்களே, இதை கண்குளிர கொஞ்சம் கேளுங்க, கண்ணால பாருங்க, உதயநிதியை கண்ணால பாருங்க. எட்டு லட்சம் கோடி கடன் இருக்கு. அந்த கடத்தை சவுக்கு சங்கரை பத்தி அப்புறம் விடுவோம். சவுக்கு சங்கர் நல்ல நல்லது நடக்கும், எனக்கு தெரியும், எனக்கு கடவுள் இருக்காரு. அது இன்னொன்று ஒரு மெசேஜ் சொல்லிடுறேன். டிஎம்கே முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் சிஎம் ஸ்டாலின் அவர்களே, துணை முதல்வராக போகும் உதயநிதி அவர்களே, தயவு செஞ்சு எட்டு லட்சம் கோடி தமிழ்நாட்டு மேல இருக்கு. யார் யார் எம் எம்ஜிஆர் வச்சாங்க, கருணாநிதி வச்சாங்க, ஜெயலலிதா அம்மா வச்சாங்க, எடப்பாடி பன்னாடை வச்சான், இந்த பணத்தை கடன் வாங்கினானுங்க. இந்த எட்டு லட்சம் கோடி உங்க வீட்டு பணத்துல இருந்து எத்தனை கொடுத்துட்டு கடத்தை அடைச்சிட்டு தமிழ்நாடை நல்லா வைக்க வைங்க, நீங்க இன்னும் நூறு வருஷம் வாழ்வீங்க. இது என் வாழ்த்துக்கள். அந்த கடத்தை மட்டும் அடைச்சிருங்க. தமிழ்நாடு கடன் இல்லாமல் இருக்கட்டும். நாடு லஞ்சம் வாங்க மாட்டானுங்க, கொள்ளை அடிக்க மாட்டாங்க, கொள்ளை நடக்காது, கெஞ்சா விற்க மாட்டானுங்க. எல்லாம் நேர்மையாக நடக்கும். நாடு நல்லா இருக்கும். நாடு நல்லா இருக்கும்னா நீங்க நல்லா இருக்கணும். நீங்க நல்லா இருந்தா அந்த நாடு நல்லா இருக்கும். நாடு நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருப்போம். நாங்கள் நல்லா இருந்தால் மக்கள் நல்லா இருப்பாங்க. அந்த கான்செப்ட்ல முதல்வர் அவர்களே நல்லது செய்யுங்க, எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யுங்க.
ஒரு கேள்வி,
அடுத்த முதல்ல அடுத்த வாட்டி நீங்களே முதலமைச்சராக வாங்க.
அதே சவுக்கு சங்கர் வந்து ஒரு மீடியாவில் இருக்காரு, ப்ரெஸ்ஸில் இருக்காரு. ஆனால் எந்த ப்ரெஸ்ஸுமே அவர் ஆதரவாக எதுவுமே சொல்லல, அகேனிஸ்டாக தான் பேசுகிறாங்க.
சவுக்கு சங்கர் அகேனஸ்டா பேசுறாங்கன்னா எல்லாரும் அரசாங்கத்திட்ட பணத்தை வாங்கிட்டாங்க. நேராக சிஎம் எடுத்து வந்து பணத்தை கொடுக்க மாட்டாரு. ஆயிரம் புரோக்கர் இருப்பான். நீங்க உங்க கூட எத்தனை உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க இருப்பாங்க, மீடியா ஆட்கள் கீழே எத்தனை பேர் வேலை செய்யிருப்பான். இந்தாடா நீ எதுவுமே அவர்கிட்ட இந்த இந்த கம்பெனி இந்த யூடியூப் கொடுத்துரு, இந்த யூடியூப் கொடுத்துரு, இந்த யூடியூப் கொடுத்துரு, இதை பத்தி பேசு. ஒரே ஒரு உதாரணம் ஒன்று சொல்லிடுறேன், நல்லா கேளுங்க. நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு த தூக்குனப்போ ஆயிரம் மீடியா ஆட்கள் வந்தாங்க. வந்து டெய்லி என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டாங்க. என்ன லாஸ்ட் என்னாச்சு தெரியுங்களா? ஹைகோர்ட்டு ஜட்ஜி என்ன சொன்னார் ஒரு வார்த்தை தெரியுங்களா? இது மக்கள் பயன்பாட்டுக்கோசம் அது திறந்தது, அதை பற்றி யாரும் பேசாதீங்க. அதனால அவர் வார்த்தை சொல்லிட்டாரு. அது எப்படி போச்சு? சிஎம் ஒரு எத்தனையோ கோடி அந்த ஜட்ஜி அந்த ஜட்ஜ்மெண்ட்டை போய் பிடிங்க, சிபிஐ பிடிக்கட்டும், யாரு கே தீர்ப்பு சொன்னார், அது மாதிரி இதை பற்றி கேட்காதீங்க. பஸ்ஸை விட்டது இந்த கேளம்பாக்கத்து பஸ்ஸு விட்ட பற்றி யாரும் பேசாதீங்க, மக்கள் நல்லது தான் செஞ்சுருக்கிறாங்க, அதை பற்றி யாரும் இனிமேட்டு பேசாதீங்கன்னு சொன்னார் அந்த ஜட்ஜி. அதனால மக்கள் மறுநாள்லேருந்து யாருமே அதை பற்றி பேசல. ஒரு மீடியா ஆட்கள் வந்தீங்களா அதை பற்றி பேசுறதுக்கு? ஒரே ஒரு மீடியா ஆட்கள் வந்து கேட்டீங்களா ஜட்ஜி இது மாதிரி சொன்னாருன்ட்டு?
ஆனால் இன்னொரு பக்கம் சாட்டை முருகன் என்ன சொல்றாருன்னா, அந்த கையை உடச்சதெல்லாம் சும்மாங்க,
கையை உடச்சது உண்மைதான். எப்படிங்க அப்படி கட்டு கட்டிட்டு எப்படிங்க உட்காந்துட்டு வர முடியும்? வெறும் பெயின் கில்லரை கொடுத்து இருக்கிற கிட்னி சாவடிக்கிறதுக்கு பார்க்குறானுங்க. வெறும் பெயின் கில்லரை கொடுக்குறானுங்களாம். அது தவறு, அதுவும் தவறு, அதுவும் தவறு.
வெளியே வருவாருன்றீங்களா?
வந்தால் நியாயம் பிறக்கும், வெளியே வந்தால் தான் நியாயம் பிறக்கும். இவனுங்க விட மாட்டானுங்க. டிஎம்கே ஆட்சி இருக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. டிஎம்கே அரசாங்கம் இருக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. ஆட்சி மாறினா பாஜக ஆட்சி வந்தால் ஒரு வேளை விடுவாங்க. பாஜக பற்றியும் தான் அனாவசியமாக பேசினாரு. பாஜக எந்த கட்சியை பற்றி அவர் பேசலை. ஏன் டிஎம்கே பற்றி பேசலையா ஒரு வார்த்தை? டிஎம்கே கிளி கிளின்னு கழிச்சாரு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று எவ்வளோ தூக்கு தூக்கு தூக்கி வச்சு பேசுறாரு டிஎம்கேல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல டிஎம்கே அஞ்சு வருஷம் அவ்வளோ சப்போர்ட்டாக பேசுறாரு. அப்போல்லாம் அவனுக்கு அப்போ இனிச்சுது, இப்போ கசக்குதா? அது தப்பான வார்த்தை. ஒரு மனுஷனை பார்த்தா ஒரே மாதிரியா பாருங்க, யாராக இருந்தாலும், எந்த அரசாங்கமாக இருந்தாலும். நன்றி, வணக்கம்.